Thirukkural அதிகாரம் 47. தெரிந்து செயல்வகை. அழிவதும் ஆவதும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். ஒரு செயலைச் செய்யும்போது வரும் நட்டத்தையும் பின் விளைவையும் பார்த்து அதற்குப் பின் வரும் லாபத்தையும் கணக்கிட்டுச் செய்க. தெரிந்த இனத்தொடு தேர்ந்தெண்ணிச் செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல். தாம் தேர்ந்து கொண்ட நிர்வாகச் சுற்றத்தோடு ஒரு செயலை ஆராய்ந்து திட்டமிட்டுச் செய்பவர்க்கு செய்ய முடியாத செயல் என்று எதுவும் இல்லை. ஆக்கம் கருதி முதலிழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். வரும் லாபத்தை எண்ணி இருக்கும் முதலையும் இழந்துவிடுவதற்கு ஏற்ற செயலை அறிவுள்ளவர் செய்யமாட்டார். தெளிவில் அதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். தனக்கு அவமானம் என்னும் குற்றம் வரும் என்று பயப்படுபவர் நம்பிக்கை இல்லாத செயலைச் செய்யத் தொடங்கமாட்டார். வகையறச் சூழா தெழுதல் பகைவரை பாத்தி படுப்பதோர் ஆறு. முறையாக திட்டமிடாது ஒரு செயலைத் தொடங்குவது வளரும் நிலத்திலே எதிர் அணியினரை நிலைபெறச் செய்யும் வழியாகும். செய்தக்க அல்ல செய்யக்கெடும் செய்தக்க செய்யாமை யானும் கெடும். செய்யக்கூடாதவற்றைச் செய்தாலும் செய்ய வேண்டியவற்றைச் செய்யாமல் விட்டாலும் அழிவு வரும். எண்ணித் துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. ஒரு செயலைச் செய்து முடிக்கும் வழியை அறிந்து தொடங்குக. தொடங்கிய பின் அது பற்றி எண்ணிக்கொள்வோம் என்பது குற்றம். ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும். ஒரு செயலை முடிக்கும் வழி அறியாது தொடங்கினால் பலர் சேர்ந்த துணை செய்தாலும் அச்செயல் கெட்டுப் போகும். நன்றாற்றலுள்ளுந் தவுறுண்டு அவரவர் பண்பறிந் தாற்றாக் கடை. அவர் அவர் குணநலன்களை அறிந்து செயல் ஆற்றாவிட்டால் நல்லது செய்வதிலும் பிழை நேர்ந்துவிடும்.
எள்ளாத எண்ணிச் செயல் வேண்டும் தம்மோடு கொள்ளாத கொள்ளாது உலகு. தன் தகுதிக்கு பொருந்தாத வழிமுறைகளைச் செய்தால் மக்கள் அதை இகழ்வர். அதனால் மக்கள் இகழாத வழிமுறைகளை எண்ணிச் செய்ய வேண்டும்.